கடகராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகுக்கேது பெயர்ச்சியால் என்ன நன்மை என்ன பலன் என்ன திருப்பங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு இதுவரை ஒன்பதாம் இடத்தில் இருந்து வந்த ராகு பகவான் இப்போ எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்துக்கு வந்து அமருகிறார் அதே போல முயற்சி ஸ்தானம் அதாவது மூன்றாம் இடத்திலிருந்து வந்த அந்த கேது பகவான் இப்ப இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறார் அப்ப எட்டாம் இடக்கக்கூடிய ராகு பகவான் யாரைப் போல வேலை செய்வார் அப்படின்னா சனியை தான் செய்வார் அந்த சனி பகவான் இப்போ ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு அப்போ சனிங்கிறது ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதியும் அவரே அப்போ என்ன நடக்க போகுது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் பார்த்தீங்கன்னா திடீர் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் என கடந்த இரண்டரை வருடங்களாக உங்களுக்கு சனியால் பல பாதிப்புகள் நிச்சயமாக உண்டானது அதாவது அஷ்டம சனி உங்களுக்கு இருந்தது மனம் நன்றாக இல்லை மனதில் குழப்பம் இருந்தது திருமணம் நடக்கல தொழில் ரீதியில் பல போட்டிகள் பொறாமைகள் இருந்தது கடன் கூட அதிகமானது ஸோ இப்படி ஏதாவது ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்த இந்த கடகராசி என்பர்கள் இப்போ அதிலிருந்து விடுபட்டு விட்டீர்கள் இப்போ ராகுவும் வந்து எட்டலாம் வந்துட்டாரே அப்போ ராகுவால பாதிப்பு உண்டாக்குமா அப்படின்னா ராகு சனியாகத்தான் வேலை செய்வார் இப்போ சனி ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தனத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக ராகுவால என்னென்ன பாக்கியத்தை நீங்கள் இழுந்தீர்களோ அந்த பாக்கியம் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது அப்படிங்கிறத சொல்லுவேன் ஏன்னா இதுவரைக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் பிரச்சனை இருந்தது தொழிலில் அழுத்தம் ப்ரெஷர் இருந்தது தொழில் சமாளிக்க முடியல போட்டி பொறாமைகள் இருந்தது தான் போட்ட காசையே முதலீட்டையே எடுக்க முடியாத சந்தர்ப்பங்கள் நல்ல உழைத்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு சரியான ரெகனைசேஷன் சரியான ஒரு லாபம் கிடைக்கலையே என்று ஆதங்கத்தில் இருந்தவர்கள் இந்த ராகுவின் மூலமாக பிரம்மாண்டத்தின் மூலமாக வெளிநாட்டின் மூலமாக அந்நிய மதத்தினர் மூலமாக மறைந்துள்ள சில விஷயங்கள் மூலமாக நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுவேன் கடந்த இரண்டு வருடங்களாக வழக்கு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வழிகளோடு அனுபவித்து கொண்டிருந்தீர்கள் இப்போ வழி நிவர்த்தியாக போகிறது எதையெல்லாம் வழியை கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த வழி இப்போ நிவர்த்தியாக போகிறது எட்டில் இருக்கக்கூடிய ராகு எட்டாம் இடத்தை கெடுப்பார் அப்போ என்ன வழியை கெடுக்கப் போகிறது அப்படின்னு அர்த்தம் வழக்கை போகிறது அப்ப என்ன ஆக வழக்கிலிருந்து விடுதலை பெறுவதற்கு அல்லது அதிலிருந்து அதை முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நல்லதோ கெட்டதோ நமக்கு வழக்கே வேண்டாம்ப்பா ஓகே அதிலிருந்து விடுதலை பெற்று விடலாம் என்கின்ற தன்மை ஒரு சிலருக்கு ரொம்ப நாள வழக்கில் பிரச்சனையாக இருந்தவர்களுக்கு வழக்கிலிருந்து விடுதலை பெற்று அப்பாடா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ராகு கேதுவால் நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது அப்போ பாக்யஸ்தானத்தில் சனி இருக்கார் அல்லவா பாகியம் கிடைக்க பெறுகிறது திருமண பாக்யம் நடக்கப் போகிறது அந்நியர்கள் மூலமாக நடக்கப் போகிறது வெளிநாட்டு துணை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது அதாவது உங்களுடைய சொந்த பந்தங்கள் இல்லாமல் வேற வெளியே அந்நியர்கள் அந்நியர் அந்நியர்கள் என்ன சொந்தத்தை விட்டு வெளியில் இருக்கிறவங்க ஸோ அவர்கள் மூலம் உங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுக போகிறது திருமண பாக்கியம் கிடைக்கப் போகிறது வெளிநாட்டுக்கு போக போகிறீங்க வெளிநாட்டில் போய் வேலை செய்கிற போயிடுறீங்க ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாக இந்த கடகத்துக்கு நிச்சயம் அமையும் இதுவரைக்கும் கேது பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருந்தார் இப்போ எங்க ரெண்டாம் இடத்துக்கு வந்து அமர்கிறார் ஸ்தானத்துல வந்து கேது அமரப்போகிறது ஞானத்தை கொடுக்கப் போகிறது குடும்ப விஷயத்தில் ஞானத்தை கொடுக்க போகிறது ரெண்டரை வருடங்களாக மனைவி வீட்டு பிரிந்தவர்கள் மனைவியோட கருத்து சண்டை கருத்து மோதல் இருக்கின்றவர்கள் ஒரு ஈகோ கிளாஸ் ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்காக ஈகோ கிளாஸ் இருந்தவர்கள் எல்லாமே இப்போ ஒரு ஞானம் கிடைக்கப் போகிறது நம்ம கணவன் தானே நம்ம மனைவி தானே ஏன் நம்ம விட்டு கொடுக்கு போகக்கூடாது என்கின்ற ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஞானம் பிறக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த கேது அங்கே அமரப்போகிறார் அப்படின்னு சொல்லுவேன் ஆனால் இருந்தாலும் கேதுங்கிறது ஒரு பாவ கிரகம் தானே ஒரு சர்ப்ப கிரகம் தானே அப்போ மூன்றாம் நபர்களின் உதவியோடு அது உங்களுக்கு நடக்கப் போகுது ஞானத்தை கொடுக்கப் போகிறது இருந்தாலும் நீங்கள் யாரையும் பெரிதாக நம்பக்கூடாது எதில் தன விஷயத்தில் நம்பக்கூடாது தனம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஏன்னா உங்கள் வீட்டில் ஒரு பாம்பு இருக்கிறது பாம்பு என்றாலே ஒரு பயந்தன ஒரு பயம் கலந்த உணர்வுங்கிறது உங்களுக்குள்ளே இருக்கும் பேச்சும் அப்படியே அதே மாதிரி எதை பேசணுமோ அதை பேசிவிட்டு இருப்பது சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஆனால் தனம் கொடுக்குமா நிச்சயமாக கொடுக்கும் அதில் எந்த மாற்று கருத்து இல்லை ஆனால் தனம் கையாளுகின்ற தான் கவனம் என ஒரு பாம்பு இருக்குது என்பதையும் ராகு எட்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால ஹெல்த் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஏன்னா ராகு எட்டில் இருக்கார் யார் பார்க்கிறார் குரு பார்க்குறார் குருங்கிறது யாரு உங்க கடகராசி என்பவர்களுக்கு ஆறுக்குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடிய அந்த குரு பகவான் ராகுவை பார்க்கிறார் அப்போ என்ன கடன் விஷயத்தில் கவனம் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது ஏற்கனவே ரெண்டு வருஷமா கடன் கடன் அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்தது பட்டு கடனால் பெரிய பாதிப்பு இருக்கானா இல்லை என்றாலும் கடன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இருக்கும் ஏன்னா கடனை கொடுக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ கடன் இருக்கு ஆனால் கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கணும் எந்த கடன் வீட்டை பார்க்குறார் அப்போ வீட்டு கடன் உண்டு நிலக்கடன் உண்டு இடத்தை வாங்கும் போது கடனை வாங்கி இப்படி கடனை வாங்கி அதன் மூலமாக சுப விஷயத்தை செய்து கொள்வதற்கு உங்களுக்கு உகந்தது தான் ஆனால் தேவையில்லாத கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய திடீர்னு ஒரு தொழிலுக்கு முன்னு பின் சேர்ந்து ஒரு கூட்டு அமைத்து கொண்டு கூட்டு தொழிலை செய்வது முன்பின் தெரியாதவர் நம்பி பணத்தை போடுவது ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும் யாருக்காவது பணத்தை கொடுத்தீர்கள் என்றால் அவ்வளவு சீக்கிரம் ரிட்டன் ஆகாது ஸோ அதனால் பண விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் ஜாமீன் கையெழுத்து போடுவதையும் தவிர்ப்பது நல்லது இந்த கடகராசி என்பர்கள் யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா அப்புறம் கடனை அவங்களால வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய அமைப்பை உருவாக்கும் ஏன்னா ராகு சனியாகவும் வேலை செய்வார் சனி எட்டாம் அதிபதியாகவும் அவர் வேலை செய்வார் பாகியஸ்தானத்தில் இருக்க கெடுக்கக்கூடிய சில விஷயத்தை செய்துவிடும் அதனால அந்த விஷயத்தில் கவனம் மற்றபடி வெளிநாட்டுக்கு போய் தன்னுடைய பாக்கியத்தை தேடுவது வெளிநாட்டில் போய் பிழைக்க போவது வெளிநாட்டின் மூலமாக தன வருவாய் பெற்றுக்கொள்வது இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு பெறும் இதில் எந்த கருத்தில் ராகன்னா பாம்பு ராகுன்னா அந்நியர்கள் அந்நீர்கள் மூலமாக அனுகூலத்தை பெறுவது இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறும் ஸோ நெகட்டிவ் விஷயத்துக்கு மட்டும் போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் திருமணம் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டிங்கன்னா ரெண்டரை தான் பெருசாக திருமணம் நடக்கலை இப்போல்லாம் இந்த காலகட்டம் திருமணம் நடக்குமா குரு போய் பன்னிரெண்டில் வேற மறைஞ்சுக்கிட்டாரே அப்படி எல்லாம் தோணும் உங்களுக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் ஆருக்குரியவன் தனக்கு பனிரெண்டாம் இடத்தில் மறைந்து எட்டாம் இடத்தை பாக்கிறார்லவா அப்போ வெளிநாட்டு தொடர்பு வெளிநாட்டு கணவன் மனைவி அப்போ திடீர் திருமண வாய்ப்புகள் ஏன்னா ஏழுக்குரியவன் ஒன்பதில் இருக்கார் அல்லவா திடீர் திருமண வாய்ப்புகளும் உங்களுக்கு பெற்றுத்தரும் ரெண்டு நாட்களாக யாராவது திருமணத்தில் ஒரு விவாகரத்து பெற்றவர்கள் டிவோர்ஸ் ஆனவர்கள் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை தரக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் இருக்கிறது ஏன்னா ஏழுக்குரியர் ஒன்பதில் இருக்கார்ல்லவா தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கார்லவா சரி தனக்கு ஒரு துணை தேடிக்கொள்ள வேண்டும் ஏற்கனவே ஒரு வாழ்க்கை இழந்து விட்டோம் ஏன் இன்னொரு வாழ்க்கை அமைத்து கொள்ளக்கூடாது என்கின்ற தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உண்டு அப்போ குரு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இப்போ வெளிநாட்டில் செட்டில் ஆயிடலாம் ஏன்னா ரெண்டரை வருஷமா வெளிநாட்டில் இருந்தாலும் இந்த செட்டில் ஆகிற அங்கே அமைப்பு இல்லை ஒரு விசா அப்ளை பண் அதாவது பிஆர் அப்ளை பண்ணியிருப்பீங்க அதுக்கு தடை இருக்கும் வெளிநாட்டில் வேலை பார்ப்பீங்க ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க ஒரு நல்ல வேலை அமைஞ்சுதான் இல்லை ஏதோ ஒரு வேலை கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்கள் கணவன் மனைவி விட்டு பிரிந்திருப்பீங்க இல்லை இப்போ ஒன்று சேர்ந்து வெளிநாட்டில் தங்கி அங்கே ஒரு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ராகுக்கேது பயிற்சியால் உண்டு அப்போ இந்த கடகராசி என்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நல்லது நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய தனத்தின் மூலமாக சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாக அமையும்ங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு ராகு எங்கே சுப கிரகங்கள் எங்கே இருக்குது எந்த டிகிரியில் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்குது இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்ன கோர்ஸ் படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு அப்ப எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் இன்னும் திருமணம் நடக்கல எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும் எப்ப நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய ஆனது கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில் அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது